ஸ்டாலின் மற்றும் உதயநிதி இவங்களோட பிள்ளைங்கள்லாம் வந்து எந்த கல்லூரியில எந்த கல்விக்கூடத்துல படிச்சாங்க, அதோட சேர்த்து திமுகவுடைய அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் அவங்களோட நிர்வாகிகள் இவங்களோட குழந்தைங்கள்லாம் என்னென்ன கல்விக்கூடங்கள்ல படிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இதை பத்தி இப்ப சொல்றேன் அப்படின்னா, ஜவஹர் நவோதயா பள்ளிகள் அப்படிங்கிற பள்ளி வந்து இலவச கல்வி சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல கொடுக்குறாங்க. இது வந்து இந்தியா முழுக்க வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட கல்விக்கூடங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது. ஏன் இல்லை அப்படின்ற கேள்வியை நம்ம எல்லாம் வந்து கேட்கணும். இதுக்கு திராவிட கும்பல் சொல்லக்கூடிய கதை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட சேர்த்து உச்சநீதிமன்றம் இவங்களுக்கு இந்த விஷயத்துல சில வழிமுறைகளையும் சில குட்டுகளையும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகள் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசுல இருக்கக்கூடிய கல்வி அமைச்சரகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய நவோதயா வித்யாலயா சம்ருத்தி அப்படிங்கிற அமைப்புக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு பள்ளி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல பல ஊர்கள்ல மாவட்டம் தோறும் ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில வந்து இயங்குது. ஆனா வந்து தமிழ்நாட்டுல இது வரைக்கும் ஒரு நவோதயா ஸ்கூல்ஸ் கூட கிடையாது அப்படிங்கிறதா செய்தி. அதோட சேர்த்து இந்த நவோதயா ஸ்கூல்ஸோட நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள், குறிப்பா கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நவீன கல்வி கொடுக்கறது தான் இதோட நோக்கம். அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு தங்கும் வசதி, உணவு, உடை, அப்புறம் கல்விக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணி சிபிஎஸ்இ பேட்டர்ன்ல இந்த எஜுகேஷன் சிஸ்டம் கொடுக்குறாங்க. இதோடைய மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அதன் அடிப்படையில தான் செலக்ட் பண்ணி இந்த ஸ்கூல்ஸ்ல அட்மிஷன் ஆனது போடப்படுது. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் நீங்க இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல மாநிலங்கள்லயும் இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் ஆனது இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு கல்விக்கூடம் கூட கிடையாது. இதோடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து குறிப்பா கிராமப்புற மாணவர்களுடைய கல்விக்கானதுதான். ஆனா வந்து ஏன் தமிழ்நாடு அரசு இதை தடுக்குது அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம முன்வைக்கணும். ஏன்னா வந்து நம்ம சிஎம் ஸ்டாலின் சாரோடைய பொண்ணு நடத்தக்கூடிய சன்ஷைன் ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா அந்த கல்வி கூடங்கள்ல கூட வந்து ஹிந்தியானது இருக்கு. இந்த விவகாரம் அப்படிங்கிறது லேஸ்பட்ட விவகாரம் கிடையாது. இது பல ஆண்ட காலமா பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விவகாரம். கருணாநிதி காலம் தொட்டு இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நவோதயா ஸ்கூல்ஸை உள்ள வராம பாத்துக்கிற வேலையை வந்து இரண்டு திராவிட கட்சிகளும் செஞ்சாங்க அப்படிங்கறதுதான் விஷயம். இன்னைக்கு இந்த விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு விவாதத்திற்கு வருது. குமரமகா சபா அப்படிங்கிற ஒரு சபால வந்து இவங்க இந்த கேஸை தொடுக்கிறாங்க.
இங்க தமிழ்நாட்டுல மாவட்டம் தோறும் வந்து இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் ஆனது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை திமுக அரசை பார்த்து கேட்டிருக்காங்க, ஏன் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ்ல திமுக சார்பில் ஆஜரானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா MP Wilson அவர்கள். அவர் வந்து பல விவாதங்களை அங்க முன் வச்சிருக்காரு. அதுக்கு கோர்ட் வந்து சில கைட்லைன்ஸும் எடுத்து பேசியிருக்காங்க. இந்த நவோதயா பள்ளிகள் வந்து தமிழகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பானது கேஸ் ஃபைல் பண்றாங்க. இது வந்து இப்ப கிடையாது, 2017 செப்டம்பர்லயே இதுக்கு வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வந்து இருமொழி கொள்கை பாதிக்காத வண்ணம் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்கூல்ஸை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பானது கொடுக்குறாங்க. ஸோ அந்த நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி அங்க நவோதயா ஸ்கூல்ஸ் வரத்துக்கான ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வந்து செப்டம்பர் 11, 2017 கொடுக்குறாங்க. இதுக்கு தடை கோரி டிசம்பர் 11, 2017 தமிழக அரசு வந்து தடை வாங்குறாங்க. அப்போது இருந்த அதிமுக அரசு வந்து அதை செய்து, ஸோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து இந்த கேஸ் ஆனது இப்ப வருது. டிசம்பர் 2ஆம் தேதி வந்து இந்த டிஸ்கஷன்ஸ் ஆனது எடுக்கிறாங்க. மறுபடியும் இன்னைக்கு தான் அதோடைய தீர்ப்பானது பேசப்பட்டிருக்கு. ஏன் நவோதயா பள்ளிகள் வேண்டாம் அப்படின்ற வாதத்தை வந்து திமுக அரசுடைய எம்பியான வில்சன் அவர்கள், அவர் தான் வந்து அரசு சார்பா வந்து ஆஜராகிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகம் அப்படிங்கிறது வந்து இருமொழி கொள்கைகள் கொண்டது, இந்த பர்டிகுலர் நவோதயா ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது மும்மொழி கொள்கையை வந்து போதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு, அதனால எங்களுக்கு நவோதயா ஸ்கூல்ஸ் வேண்டாம். அதோட வந்து இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து மாநில பட்டியலையும் இருக்கு, அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, மாநிலங்கள் அதை தீர்மானிச்சுக்கலாம், எங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியான இந்தி திணிப்பு வேணாம், இந்திக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமா நாங்க வந்து மொழிப்போர் நடத்திட்டு இருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி, அதனால எங்களுக்கு நவோதயா ஸ்கூல்ஸ் வேணாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. இதுக்கு இரண்டு நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் வந்து நாகரத்னா ஆகியோருடைய அமர்வுல வந்து இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்படுது. இதுக்கு வந்து நாகரத்னா அவர்கள் நீதியரசர் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொழி கொள்கை அப்படின்றத முன் வச்சு குழந்தைங்களோட எதிர்காலத்தோட விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அரசியலை வெளியில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து நவோதயா பள்ளிகள் அப்படிங்கிறது அடிப்படை தேவை, முழுக்க முழுக்க கிராமப்புற மாணவர்கள், அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா 25% மேல வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு இது ரொம்ப உயர்கல்வி பெறத்துக்கும் நவீனமான கல்வியை பெறத்துக்கும் உறுதுணையா இருக்கும் அப்படிங்கறதான் விஷயம். சோ இதை வந்து கோடிட்டு காட்டுறாங்க. அதோட சேர்த்து வந்து நாங்க நாங்க அப்படின்னு வில்சன் அவர்கள் பேசினதுக்கு நீங்களும் கூட்டாட்சிக்குள்ளதான் வரீங்க, இந்தியா அப்படிங்கிறது ஒன்றுபட்ட நாடு, அதுக்கு கீழே தான் தமிழக அரசும் இருக்கு, நீங்க ஏன் உங்களை கோட் பண்றீங்க அப்படின்னு அவங்க சொல்ல, உடனே வில்சன் அவர்கள் எங்களை அப்படிலாம் பேசாதீங்க, ஒட்டுமொத்த இந்தியாலேயே நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் தரப்பு சொல்றாரு. பட் இவங்க கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கு, மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு, அதோட சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய வேலையை தான் திமுக அரசு செய்யுதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு பேரும் வந்து சமரசமா பேசிக்க வேண்டிய இந்த விஷயத்த இவ்வளவு காலம் இழுத்தடிச்சு குழந்தைங்களோட எதிர்காலத்துல நீங்க விளையாடக்கூடாது, உங்க அரசியலை வெளியில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து வந்து வில்சன் அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, சமக்ரா சிக்ஷா அப்படிங்கிற ஒரு கல்வி திட்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நிதி கொடுக்கல, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, அவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வில்சன் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு உங்க அரசியலை வெளியில வச்சுக்கோங்க அப்படிங்கறதா நீதியரசர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. குறிப்பா வந்து இதுல கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. நீங்க மத்திய அரசும் மாநில அரசும் அமர்ந்து பேசி இதுக்கான தீர்வுகளை எட்டணும். என்ன மாதிரியான ஃபீசிபிலிட்டிஸ் இருக்குன்னு உங்களோட கல்வி அமைச்சரை அமைச்சு இதுல என்னென்ன மாதிரியான மாடுலேஷன்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்க கல்வி திட்டங்களுக்கு என்ன மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதையும் நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு 6 வாரங்கள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நவோதயா ஸ்கூல்ஸ் ஓபன் பண்றதுக்கான இடத்தை தேர்வு செஞ்சு கொடுங்க, ஒரு மாநில அரசாக அது உங்களுக்கான கடமை அப்படிங்கறத இது பண்ணியிருக்காங்க. இதுல வில்சன் அவர்கள் அவங்க கேட்ட டைம் என்னன்னா 6 மாசம் அப்படி கேட்டாங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வந்து இவங்க ஆட்சியிலேயே வருவாங்களான்னு தெரியல. பட் ஆனா வந்து கோர்ட் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவகாசமானது 6 வாரங்கள். அதுக்குள்ள நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நவோதயா ஸ்கூல்ஸை கட்டமைக்கிறதுக்கான இடத்தை தேர்வு செய்யணும் அப்படிங்கிற தீர்ப்பை தான் கொடுத்திருக்காங்க. ஸோ பொதுமக்களா நம்ம இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு என் குழந்தைய நான் கொண்டு போய் எங்க சேர்க்கிறேன், நீங்க உங்க குழந்தைங்களை கொண்டு போய் எங்க சேர்க்கிறீங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஹை அண்ட் எஜுகேஷனோ இல்ல ஃப்ரீ எஜுகேஷனோ கிடைக்காத எத்தனையோ குழந்தைங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு கல்வி கூடத்துல பாத்தீங்கன்னா செவர் எழுது விழுந்து 7ஆம் வகுப்பு மாணவன் வந்து உயிரிழந்த சம்பவம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். கல்வியில தரமோ இருக்கும் பொழுது அது அவங்களோட வாழ்வாதாரத்தை எப்படியா முன்னேற்றம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு நல்ல ஒரு தரமான கல்வி, ஹை எஜுகேஷன் கிடைக்கும் பொழுது ஒரு standard of education should be very high அப்படிங்கிறத தான் நம்ம எல்லோருமே வந்து சொல்லக்கூடிய விஷயம். குறிப்பா வந்து நமக்கு நகர்ப்புறங்கள்ல நிறைய கல்விக்கூடங்கள் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஹிந்தி மட்டும் கிடையாது, பிரெஞ்சு, ஜப்பான், சைனீஸ்ன்னு எந்த லாங்குவேஜஸ் வேணா நம்ம படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வசதிகள் நமக்கு இருக்கு. பட் ஆனா இந்த மாதிரியான ஆப்ஷனே இல்லாத எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து அதுக்கான ஃபீஸ் கட்ட முடியாம எவ்வளவு பேர் இருக்காங்க, குழந்தைகளை பள்ளிக்கூட அனுப்ப முடியாம எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா எல்லா ஆப்ஷனோட ஒரு குழந்தையோட எஜுகேஷனுக்கு கிட்டத்தட்ட 85,000ல இருந்து 90,000 வரைக்கும் மத்திய அரசே செலவு பண்ணுது. இந்தியா முழுக்கம் பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. 650க்கும் மேற்பட்ட கல்விக்கூடங்கள் வந்து இந்தியா முழுக்க இருக்கு. ஏன் தமிழ்நாடு மட்டும் நம்மள வஞ்சிக்குது அப்படின்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்கணும். ஏன் நம்ம குழந்தைங்க ஹிந்தி படிக்க கூடாது? தொடர்ந்து இந்த மாதிரியான மொழி அரசியலை மட்டும் முன்னெடுத்து இதனால ஏதாச்சும் பிரயோஜனமா? ஏன்னா நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள், எல்லா எம்பிக்கள் அவங்கவுங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க? அப்ப வசதி இருக்கிறவன் என்ன வேணா பண்ணலாம், வசதி இல்லாதவன் தெருவுல தான் நிக்கணும் அப்படிங்கிறது தான் திமுக அரசு சொல்லுதான். உங்களுடைய மொழி வெறிக்காகவும் உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காகவும் மட்டும்தான் குழந்தைங்களோட கல்வியில நீங்க விளையாடுறீங்க அப்படிங்கிறது இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு கல்விக்கூடங்களையும் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு இந்த அரசு.
அவங்களோட முயற்சிகளை நம்ம குறை சொல்லலை அப்படின்னாலுமே இன்னைக்கு கிராமப்புற மாணவர்களுக்கு எல்லாமே எளிதில் கிடைக்குதா? அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் எப்படி இருக்கு? அவங்க கல்லூரிக்கு நகரும் பொழுதோ இல்லை உயர்கல்விகளுக்கு நகரும் பொழுதோ இல்லை நீட் மாதிரியான எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகும் பொழுதோ நம்ம என்ஷூர் பண்ண வேண்டியது நம்ம குழந்தைங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் அல்லது குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கரெக்டாக கிடைக்குது அப்படிங்கிறது. இந்த நவோதயா பள்ளிகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய போராட்டமா இருக்கணும். திமுக அரசு எதுக்கு எடுத்தாலும் நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன், அவங்கக்கிட்ட நாங்க வந்து மாநில சுயாட்சி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கேஸ் வந்துச்சுன்னா மாநில சுயாட்சி எல்லாம் பார்க்க மாட்டாங்க, மத்திய அரசு காலில் போய் விழுந்து கிடப்பாங்க. இதுதான் வந்து திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடு. மக்களாகிய நாம தெளிவா இருக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு எது கிடைக்கணுமோ அது கிடைக்கணும். இவங்களோட அரசியல் லாபத்துக்காக நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை சூன்யமாக்க கூடாது அப்படிங்கிறத தெளிவா இருக்கணும். மீண்டும் வேறொரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.